Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, எப்பேற்பட்ட கொம்பனையும் உங்கள் காதலுக்கு அடிமையாக்கக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான pillowmanifestation டெக்னிக் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளாடி போக முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். உங்களை ரொம்ப love பண்ண பர்சன் உங்களை மேரேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு அவ்வளோ ஹோப் கொடுத்துருப்பாங்க. ஏதோ ஒரு ரீசனால் சடனாக உங்களை வேணான்னு அவாய்ட் பண்ணுறாங்க. உங்களை சுத்தமாக அவங்களுக்கு பிடிக்கலை, வெறுத்துட்டேன், என் லைஃப்பில் நீ வராத அப்படின்னு சொல்லிட்டு உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டு உங்களை விட்டு விலகி போன பர்சனையும் இது ஈஸியாக உங்களுக்கு அட்ராக்ட் பண்ணி கொடுக்கும். உன் மேலே இருந்த லவ்வே போயிடுச்சு, அந்த love எனக்கு திரும்பவே வரவே வராது அப்படின்னு சொல்லிட்டு உங்களை வேண்டான்னு சொன்ன பர்சனுக்கு உங்கள் மேலே இருக்கக்கூடிய அந்த காதலை திரும்பவும் அவங்களுக்குள்ளாடி ஏற்படுத்தி கொடுக்கும். ஒன் சைடு லவ்ல இருக்கிறவங்க இதை பயன்படுத்தலாம். பிரிந்த கணவன் மனைவி இவங்க வந்து இந்த மெத்தடை வந்து பயன்படுத்தலாம். உங்களுக்கு பிரேக்கப் ஆயிடுச்சு, அந்த பர்சன் திரும்ப வேணும்னு நினைக்கிறீங்க, அவங்களுக்காக இதை நீங்கள் பயன்படுத்தலாம். உங்களுடைய காதல் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும், அது மேரேஜில் முடியணும், அந்த பர்சன் எப்போவுமே என்ன மட்டும்தான் அதிகமாக love பண்ணணும், என் காதலுக்காக அவங்க ஏங்கி கிடக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா அந்த பர்சனுக்காக இதை நீங்கள் பயன்படுத்தலாம். நன்மைக்காக மட்டுமே பயன்படுத்துங்க. ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான மெத்தட் இது. ரொம்ப ஃபாஸ்ட்டாக இது உங்களுக்கு வேலை செய்யும். இந்த மெத்தடை வந்து நீங்கள் எந்த டேயில் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா, இந்த மெத்தடை நீங்கள் பௌர்ணமி அல்லது அமாவாசை நாட்களில் இந்த மெத்தடை வந்து நீங்கள் செய்யணும். வளர்பிறை நாட்களில் செவ்வாய் அல்லது வெள்ளிக்கிழமைகளிலும் இந்த மெத்தடை வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். எந்த நேரத்தில் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும் அப்படின்னா, நைட்டு நீங்கள் 11 மணிலேருந்து 1 மணி இந்த இடைப்பட்ட நேரத்துக்குள்ளாடி தான் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும். அமைதியான ஒரு பிளேஸை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. யாருமே உங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அதே மாதிரி பயந்து பயந்து மெத்தடை செய்யக்கூடாது. யாராவது வந்துருவாங்களோ பார்த்துருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்து பயந்து செய்யக்கூடாது. அப்படி செஞ்சீங்கன்னாலும் வேலை செய்யாது. உங்களுடைய மைண்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்ய போகிற அந்த மெத்தட் மேலே மட்டும்தான் இருக்கணும். நீங்கள் ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கணும். அப்படி இருந்து செய்கிறப்ப மட்டும்தான் இது உங்களுக்கு வேலை செய்யும். உங்களுடைய கவனம் எல்லாமே சிதறப்ப என்னாகும் அப்படின்னா, நீங்கள் எந்த ஒரு விஷயத்துக்காக நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நடக்காமல் போயிடும். ஏன்னா நிறைய பேர் மேனிஃபெஸ்டேஷனில் தப்பு பண்ணுறதே இந்த இடத்துல வந்து நிறைய பேர் மிஸ்டேக் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா இது உங்களுக்கு வேலை செய்யாது. இதில் இன்னும் நிறைய பேர் பண்ணக்கூடிய மிஸ்டேக் என்ன அப்படின்னா, manifestation பண்ணிக்கிட்டே இருப்பீங்க, அந்த பர்சனையும் நீங்கள் சேஸ் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. இப்போ manifestation பண்ணுறீங்க அப்படின்னா அந்த மெத்தடை முடிச்ச உடனேயே அந்த பர்சனுக்கு போயிட்டு நீங்கள் மெசேஜ் பண்ணுறது, கால் பண்ணுறது, என்கிட்ட பேசு அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட கெஞ்சுறது, இந்த மாதிரி நீங்கள் அவங்கள சேஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் செய்யக்கூடிய manifestation உங்களுக்கு வேலை செய்யாது. அப்போது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த பர்சனை நீங்கள் அட்ராக்ட் பண்ணி எடுக்க போகிறீங்க, அவங்களே உங்ககிட்ட வரணும். அப்போது நீங்கள் நோ கான்டாக்ட் ரூலில் தான் இருக்கணும். அவங்கள நீங்கள் காண்டாக்ட் பண்ணவே கூடாது. நீங்கள் ப்ராப்பராக இந்த manifestation எல்லாம் நீங்கள் செஞ்சுட்டு வர வர என்ன ஆகும் அப்படின்னா, அந்த பர்சனுக்குள்ளாடி அந்த ஒரு தாக்கத்தை வந்து இது ஏற்படுத்தும். இந்த manifestation நீங்கள் செய்யக்கூடிய இந்த மெத்தட்ஸ் எல்லாமே என்ன ஆகும் அப்படின்னா, அவங்களுக்குள்ளாடி உங்களுடைய ஞாபகத்தை வந்து அதிகப்படுத்தும். அவங்களாலே இருக்க முடியாது, அவங்களே உங்களை தேடி வருவாங்க. அதனால் எக்காரணத்தை கொண்டு நீங்கள் அவங்கள போய் சேஸ் பண்ணவே கூடாது. இந்த மெத்தடை நீங்கள் செய்கிறப்போ வெறும் தரையில் உட்காரக்கூடாது. ஏதாச்சும் விரிப்பு போட்டு அதுக்கு மேலே நீங்கள் உட்காந்துக்கோங்க. தனியாக ஒரு ரூமில் உட்காந்துட்டு இந்த மெத்தடை செய்யுங்க. நீங்கள் இருக்கக்கூடிய ரூமில் வந்து வேறு வெளிச்சம் எதுவுமே இருக்கக்கூடாது. நீங்கள் ஒரு தீபம் அல்லது ஒரு ரெட் கலர் கேண்டில் வந்து நீங்கள் ஏற்றி வச்சுருங்க. அந்த ஒளியில் மட்டும்தான் நீங்கள் இருந்து இந்த மெத்தடை செய்யணும். இந்த manifestation நீங்கள் செய்ய போகிறீங்க அப்படின்னா உங்களை நீங்கள் ஒருநிலைப்படுத்தணும். அதாவது உங்களுடைய ஃபோக்கஸ் எல்லாமே அந்த ப்ரெசண்ட்டாக நீங்கள் என்ன விஷயம் செய்ய போகிறீங்களோ அதில் மட்டும்தான் உங்களுக்கு இருக்கணும். அப்போ முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய மூச்சை நீங்கள் கவனிக்கணும். மெதுவாக மூச்சை ஆழமாக உள்ளே இழுத்துட்டு வாய் வழியாக மூச்சை வெளியே விடுங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒரு 20லேருந்து 30 வாட்டி கண்டினியூவாக நீங்கள் பண்ணுங்கள். இந்த மாதிரி செய்ய செய்ய என்ன ஆகும் அப்படின்னா ரொம்ப கவலையாக இருந்தாலும் சரி, அந்த பர்சனுடைய தாட்லேயே நீங்கள் ஏங்கிக்கிட்டே இருப்பீங்க. அதாவது உங்களுக்கு வேறு எந்த ஃபோக்கஸும் இல்லாமல் இருக்கும். அந்த பர்சனையே தான் சுற்றி சுற்றி இருக்கும். இது எல்லாமே விலகும். நீங்கள் என்ன செய்ய போகிறீங்களோ அந்த இடத்துல உங்களுடைய கவனம் எல்லாமே குவியும். அதாவது உங்களுக்கான அந்த ஒரு மைண்ட் செட் வந்து வர ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த நெருப்பில் கவனத்தை செலுத்துங்க. நெருப்புடைய ஒளியிலேயே நீங்கள் கொஞ்சம் நேரம் பாருங்கள். அதுக்கப்புறம் அந்த பர்சன் கூட இருந்த நல்ல நிகழ்வுகளை கண்ணை மூடிட்டு நீங்கள் நினச்சி பாருங்கள். அந்த பர்சன் உங்ககிட்ட ரொம்ப சந்தோஷமாக பேசியிருப்பாங்க, நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணியிருப்பாங்க, உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு விஷயத்தை அவங்க செஞ்சுருப்பாங்க. இந்த மாதிரி அந்த பர்சன் கிட்ட என்ன விஷயம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, உங்களை எந்த விஷயம் வந்து ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணிச்சோ அந்த பர்சன் கிட்ட அந்த நிகழ்வுகளை நினச்சி பாருங்கள். அதை நினைக்கிறப்பவே கண்டிப்பாக உங்களுக்குள்ளாடி அந்த சந்தோஷம் வரும். அந்த பர்சன் உங்கள் கூடவே இருக்கிற மாதிரி உங்களுக்கு தோண ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு எல்லோ கலர் துணி எடுத்துக்கோங்க. கர்ச்சிப் சைஸில் இருந்தால் போதும். ஆல்ரெடி யூஸ் பண்ண துணியாக இருக்கக்கூடாது, புதிய துணியாக இருக்கணும். 9 ஸ்டார் பூ எடுத்துக்கோங்க. ஸ்டார் பூனா அன்னாசி பூ. இது உங்களுக்கு நாட்டு மருந்து கடைகள்லையும் கிடைக்கும். 9 பூ எடுத்துக்கோங்க. நீங்கள் எடுக்கக்கூடிய அந்த அன்னாசி பூ வந்து பார்த்திங்கன்னா அதில் இருக்கக்கூடிய இதழில் வந்து ஒன்று கூட மிஸ் ஆகக்கூடாது, கரெக்டாக இருக்கணும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய 9 அன்னாசி பூக்கள் வந்து எடுத்துக்கோங்க. உங்களுடைய இடது கையில் அந்த பர்சனுடைய பேரை வந்து ரெட் கலர் பென்னுனால் நீங்கள் எழுதணும். எழுதிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த 9 பூக்களையும் உங்களுடைய இடது கையில் வச்சுட்டு வலது கையை அதுக்கு மேலே வச்சுட்டு கண்களை மூடிட்டு உங்களுடைய முதுகு தண்டு நேராக இருக்கணும். மெடிடேஷன் பண்ணுற மாதிரி உட்காந்துக்கோங்க. அந்த பர்சனை நீங்கள் நினச்சிக்கிட்டே இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லணும். ஓம் ரீங் அந்த பர்சனுடைய பேர் வஷி வஷி. இப்போ நான் எக்ஸாம்பிளுக்கு இதில் ஒரு பேர் போட்டு சொல்கிறேன். ஓம் ரீங் அச்சு வஷி வஷி. ஓம் ரீங் அச்சு வஷி வஷி. இந்த வசிய மந்திரத்தை நீங்கள் 108 முறை நீங்கள் சொல்லணும். இப்போ நீங்கள் அமாவாசை அல்லது பௌர்ணமி நாட்களில் நீங்கள் இந்த மந்திரம் சொல்கிறீங்க, ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா கவுண்டிங் எதுவுமே கிடையாது.
எவ்வளோ வேணும்னாலும் இந்த மந்திரம் வந்து நீங்கள் சொல்லிக்கிட்டே வரலாம். இதுக்கு வந்து கவுண்டிங் கிடையாது. இப்போ நீங்கள் மற்ற டேயில் ஸ்டார்ட் பண்ணுறீங்க, வளர்பிறையாக இருக்கக்கூடிய செவ்வாய் அல்லது வெள்ளிக்கிழமைகளை ஸ்டார்ட் பண்ணுறப்போ 108 முறை நீங்கள் சொல்லிக்கோங்க. இந்த மந்திரம் கடகடான்னு சொல்லக்கூடாது. அந்த பர்சனை நீங்கள் நினச்சிக்கிட்டே மென்மையாக அழகாக நீங்கள் உச்சரிச்சுட்டு, அதாவது நீங்கள் மனசுக்குள்ளாடி தான் மந்திரம் சொல்லணும். சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா, கையில் இருக்கக்கூடிய அந்த அன்னாசி பூவை வந்து நீங்கள் அந்த எல்லோ கலர் துணியில் வச்சுருங்க. அதுக்கப்புறமா என்ன பண்ணணும் அப்படின்னா, கொஞ்சமாக வந்து மருதாணி பூக்கள் வந்து எடுத்துக்கோங்க. இதே மாதிரி தான் இந்த பூவையும் உங்களுடைய இடது கையில் வச்சுட்டு வலது கையை அதுக்கு மேலே வச்சுட்டு நீங்கள் அந்த பர்சனை நினச்சிட்டு இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லணும். சொல்லி முடிச்சதுக்கப்புறமா இந்த மருதாணி பூவை வந்து அந்த எல்லோ கலர் துணியில் வச்சுருங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, அந்த நபருடைய பேரை சொல்லிவிட்டு அந்த துணியை ஒரு மூட்டை மாதிரி கட்டணும். நீங்கள் மூட்டை மாதிரி கட்டுறப்பவே அந்த நபருடைய பேரை சொல்லிவிட்டு உன்னை என்னுடைய காதலுக்கு அடிமையாக்கி விட்டேன் அந்த மாதிரி நீங்கள் சொல்லிக்கிட்டே அந்த மூட்டையை நீங்கள் கட்டணும். கட்டி முடிச்சுட்டு அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் 7 வாட்டி உங்களுடைய தலையை சுற்றி எடுக்கணும். கிளாக் வைஸ் ஆன்டி கிளாக் வைஸில் எடுக்கணும். ஒரு வாட்டி கிளாக் வைஸ், அதே மாதிரி திருப்பி ஆன்டி கிளாக் வைஸில் எடுக்கணும். இது ஒன்று. அடுத்து ரெண்டாவது வாட்டி இதே மாதிரி தான் கிளாக் வைஸ் ஆன்டி கிளாக் வைஸில் நீங்கள் 7 முறை சுற்றி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னா, இந்த மூட்டையை உங்களுடைய தலகாணிக்கு அடியில் வச்சுட்டு நீங்கள் தூங்கிடணும். ஒவ்வொரு நாளுமே இந்த மூட்டை வந்து உங்களுடைய தலகாணிக்கு அடியில் தான் இருக்கணும். 21 நாட்கள் வந்து அப்படியே இருக்கட்டும். இதை வந்து பெண்கள் தீட்டு சமயத்தில் செய்யக்கூடாது. நான்வெஜ் சாப்பிட்டுட்டு இந்த முறையை வந்து நீங்கள் செய்யவே கூடாது. 21 நாட்கள் அப்படியே இருக்கட்டும். நீங்கள் எந்த பில்லோவில் தூங்குவீங்களோ அந்த பில்லோ கடியில் தான் இந்த மூட்டை இருக்கணும். உங்களுடைய பில்லோவை வேறு யாராவது யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா நைட்டு மட்டும் இந்த மூட்டையை நீங்கள் தூங்குறப்போ உங்களுடைய தலகாணி கடியில் வச்சுக்கோங்க. காலையில் சுத்தமான ஒரு இடத்துல வச்சுட்டு அடுத்து நீங்கள் தூங்க போகிறப்ப இதே மாதிரி பில்லோ கடியில் வச்சுட்டு தூங்குங்க. 21 நாட்கள் முடிச்சதுக்கு அப்புறமா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு ஞாயிற்றுக்கிழமையில் ஈவினிங் 6 மணிக்கு மேலே இந்த மூட்டையில் இருக்கக்கூடிய அந்த திங்ஸை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு நெருப்பு மூட்டிக்கோங்க. கொட்டாங்குச்சியில் நெருப்பு மூட்டிட்டு அந்த நெருப்பில் வந்து இந்த திங்ஸை வந்து நீங்கள் போட்டுறணும். அந்த எல்லோ கலர் துணியை ஓடுற தண்ணியில் நீங்கள் கொண்டு போய் விட்டுருங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் அதை என்ன பண்ணணும் அப்படின்னா, மருதாணி செடியில் வந்து கட்டி விட்டுருங்க. 21 நாட்களுக்குள்ளாடி இது உங்களுக்கு ரிசல்ட்டை கொடுத்துரும். ரொம்பவும் பவர்ஃபுல்லான ஒரு மெத்தட் இது. நன்மைக்காக மட்டுமே பயன்படுத்துங்க. ஓகே காய்ஸ், தேவைப்படுறவங்க இதை பயன்படுத்தி பாருங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.